வணக்கம் நண்பர்களே. mahindra நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில கார் மாடல்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு லட்சம் வரைக்கும் வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றியும் அதே மாதிரி வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டியாகோ மற்றும் டிகார் இந்த ரெண்டு கார் மாடல்லையும் சிஎன்ஜி வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனை விற்பனைக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வேரியண்ட்டோட மைலேஜ் என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து maruti suzuki பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செவன் Seater கார்களில் அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கூடிய விரைவில் செவன் சீட்டரில் ஒரு புது காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றியும் அதே மாதிரி ஒரு பைக் மாதிரி ஒரு காரும் வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் தர மாதிரி ஒரு புது காரையும் வந்து மாருதி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து mahindra நிறுவனம் கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கார் மாடலுக்கு மட்டும் ஆஃபர் கேஷ் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பொலேரோ நியோ, இன்னொன்று வந்து மராசோ. இப்போ இதில் வந்து பொலேரோ நியோ பற்றி சொல்லணும் அப்படின்னா டாப் வேரியண்ட்டுக்கு மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பி சிக்ஸ் ஓ அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. மற்ற மாடல்களுக்கு வந்து வேரியண்ட்டை பொறுத்து நாற்பத்தி ஆறாயிரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கேஷ் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து மராசோவை பொறுத்த வரைக்கும் எல்லா வேரியண்ட்டுக்கும் தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து பொலேரோ நியோ அப்படி இல்லைனா வந்து மராசோ கார் வாங்கலான்னு பிளானில் இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு டைம் பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டியாகோ மற்றும் டிகார் ரெண்டு கார்லையுமே இப்போ ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மூணு புதிய கலர்ஸை வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. இப்போ டியாகோ காரில் பார்த்தீங்கன்னா டொர்னாடோ ப்ளூ அப்படிங்கிற ஒரு கலரும் கிராஸ் லேண்ட் அப்படிங்கிற ஒரு கலரையும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து வந்து டிகார் காரில் வந்து மீட்டியார் பிரான்ஸ் அப்படிங்கிற ஒரு காரை வந்து புதுசாக வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு கார் மாடல்லையும் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து நமக்கு பெட்ரோல் அப்படின்னு பார்த்தோன்னா எண்பத்தி அஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுவே சிஎன்ஜி மோடு அப்படின்னு வரும்பொழுது எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் தொண்ணூற்றி அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த ரெண்டு கார் மாடலில் தான் ஏஎம்டி வந்திருக்கு. முன்னாடி வந்து அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஆறு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு குட்டி ஹேஷ்பேக் காரு, அதில் சிஎன்ஜி இருக்குது. இப்போ ஏஎம்டியும் வந்து வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து maruti suzuki ஏழு Seater காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு புது கார் அப்படின்லாம் வந்து கிடையாது. ஆல்ரெடி அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்க ஒரு கார் தான். அஞ்சு Seater வேரியண்ட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் கிராண்ட் விட்டாரா. இப்போ கிராண்ட் விட்டாராவை செவன் Seater கான்ஃபிகரேஷன்லையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த செவன் Seater கான்ஃபிகரேஷன் கார் வந்து குளோபல் சி பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாகுது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் one point five litre K fifteen C petrol engine, அதே மாதிரி one point five litre strong hybrid petrol இன்ஜினும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுப்பாங்க. அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு டார்க் கன்வெர்டர் டிரான்ஸ்மிஷனோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எர்டிகா வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செவன் Seater காரும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது.
அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் காரில் வந்து ஒரு ஹைப்ரிட் இன்ஜினை வந்து maruti suzuki வந்து கொடுக்க போகிறாங்க. ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போதைக்கு விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு கிராஸ் ஓவர் காரு. இந்த காரில் வந்து ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடு கொடுத்துருக்காங்க. One point zero litre booster jet turbo petrol engine, இன்னொன்று வந்து one point two litre naturally aspirated petrol engine. இந்த ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் தான் இப்போதைக்கு வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இந்த காரே வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ one point zero litre engine நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து இருபது புள்ளி ஜீரோ ஒன்று கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தொன்பது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ இந்த ஃப்ரான்ஸ்லேயே வந்து சிஎன்ஜி வேரியண்ட்டும் வந்து இருக்குது. அந்த சிஎன்ஜி வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அப்போ ஆல்ரெடி இது நல்ல மைலேஜ் வந்து கொடுத்துட்ருக்கு. இப்போ இந்த காரில் தான் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் இன்ஜினையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து ஹைப்ரிட் இன்ஜின் விற்பனைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக ஒரு இரநூறு சிசி இரநூத்தம்பது சிசி பைக்கே வந்து நமக்கு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறப்ப ஒரு காரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காரோட விற்பனை டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அதிகமாகும் அப்படின்னு maruti suzuki வந்து நம்புகிறாங்க. நன்றி.